ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய ஏசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ஹேண்ட் ஏசி வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்னை கனெக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நல்ல ஒரு மிஷினாக கொடுக்குறேன். நீங்கள் எங்கே போனாலுமே இந்த மாதிரி மிஷின் கிடைக்காது. மிஷினை மெயினாக வந்து ஆன் பண்ணி உங்கள் முன்னாடி செக் பண்ணி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நார்மலாக ஆன் பண்ணி ஆன் பண்ணி காட்டுவாங்க, அது வேறு. இது வந்து மிஷினை மாட்டி ஃபிட் பண்ணி இங்கேயே உங்களுக்கு லைவாகவே கூலிங் எப்படி இருக்குது, கூலிங்கு எப்படி அவுட்ரு ஓடுது, இன்டோர் ஓடுது, எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். கூலிங் அதே மாதிரி எப்படி ரீச் ஆகுதுன்னு நாங்கள் காட்டுவோங்க. வாங்க, நம்ம இந்த ஏசியை பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போது எல்ஜி மிஷின் டூவல் இன்வெர்டர் வந்திருக்கு. இதை நாங்கள் டெஸ்ட் ரன் பண்ணும்போது எடுத்த ஒரு வீடியோ தான் இது. இந்த மிஷின் உங்களுக்கு வந்து two years used machine, outer copper coil, indoor copper coil. அப்புறம் மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இதோடைய மாடலு, டுவல் இன்வெர்டர் எல்ஜி. இந்த மிஷின் மட்டும் இல்லைங்க, நிறைய மிஷின் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து இன்வெர்ட்ரு, நான் இன்வெர்ட்டரும் இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போட மிஷின் ஆன் பண்ணி டெஸ்ட் ரன் பண்ணும்போது ஒரு ஒரு மிஷினையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ மிஷின் ரன்னிங்கில் இருக்குது. கிரில் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் தெரியுதுங்களா? Thirteen point five machine running ஓடிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம். உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பத்தாயிரம் ரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட மிஷின் ஏசி அவைலபிள் இருக்குது. இந்த ஏசியோட ப்ரைஸ் பதினெட்டாயிரம் ரூபா. ஆறு மாதம் வாரண்டியோடு இருக்குது. அதனால் பயப்படாதீங்க. என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் நாங்கள் பார்த்து பண்ணி கொடுக்குறோம்.